திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில சொல்லிடுறேன்.
சமூக வலைதளங்கள் எல்லாம் நம்ம பாக்குறது இல்லையா?
திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
டிவியை திறந்தா, பத்திரிகையை திறந்தா எல்லாமே இந்த நாட்டை பற்றிய மோசமான விஷயங்கள் தான். இந்த நாட்டில் என்னெல்லாம் தவறு நடக்கிறதோ அதெல்லாம் முதல் பக்கத்தில் வருது. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தாராம் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலகளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றி அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது. இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவண துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவான், ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னா? ஒருத்தர் கொலை ஆயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? இப்ப குண்டு வெடிக்குதா? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு எழுபது ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரங்காத்த அரசாங்கத்தால செய்ய முடியாத தேசிய கொடியை நாம இங்க ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி.
இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா? அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. நாம் இந்த நாட்டின் பெருமையை மீட்டெடுப்பு சார். அயோத்தியில் ஆலயம் அமைக்கிறோம், காசிய பொலிவுறச் செய்கிறோம், தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி. சீன அதிபரை அழைத்து வந்து மகாபலிபுரத்தை காண்பிக்கிறார். இங்கிருந்து எழுபது ஆண்டு காலம் திருட்டு போன சிலைகள் எல்லாம் உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தாலும் அவையெல்லாம் திரும்பவும் மீட்டு கொண்டு வரப்பட்டு இதுவரைக்கும் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தெய்வ திருமேனிகள் இங்க திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் எட்டு வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜர் சிலை கூட திரும்ப வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு மாத்திரம் நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்றாங்க. வெளியில சொல்லாதீங்க, சில கட்சிக்காரங்களுக்கு தெரியாம இருந்தா நல்லது எவ்வளவு மதிப்புன்னு. இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போவோம் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ.
ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து கொடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, பத்தாயிரமோ இருபதாயிரமோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம், இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம்.
ஆனால் திமுகவை பொறுத்தவரை பிள்ளையும் கிள்ளு விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் என்று திமுகவுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் சரித்திரத்தை பாருங்க, ஹிஸ்டரியை பாருங்க, ரெக்கார்டை பாருங்க. அந்த மலை எப்ப இருந்து ஆறுபடை வீட்டுல மிக முக்கிய வீடாக, முதல் வீடாக இருப்பது எது? மலை கோவில், அதுக்கு மேல கோவில், அதற்கு இருக்கக்கூடிய சரித்திர சான்று என்ன? இந்து மதம் என்றொன்று உருவாவதற்கு முன்பாகவே இந்து வாழ்வியல் முறையில் இருந்த ஒரு மதத்திற்கு, மதம்னே சொல்ல முடியாது, நான் வாழ்வியல் முறை அப்படி இருந்த ஒரு இடம். இன்னைக்கு இந்த மைனாரிட்டி பாலிடிக்ஸ், அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்குள்ள அதற்கு பேர் வச்சு சிக்கந்தர் மலைன்னு ஒரு பேர் வச்சு இவங்களே ஆட்டை தூக்கிட்டு போன்னு ஒருத்தர் சொல்லுவாங்களாமா, போலீஸை போட்டு ஆட்டை பிடிப்பாங்களாமா. என்னென்ன அநியாயமா இருக்குது? ஆ? மாட்டுக்கறியா? அது நான் சொன்னா நல்லா இருக்காதுண்ணே, அப்புறம் கோயம்புத்தூர்ல அப்புறம் நான் சொன்னேன்னு சும்மா சொல்லி விட்டுருவாங்க. அதனால இதெல்லாம் திமுக அரசு குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க. அதனால் இது கடுமையான கண்டனங்களை நான் பதிவு செய்கின்றேன். அதனால் எல்லா சகோதரர்களும் மதத்தை தாண்டி அந்த புண்ணிய ஸ்தலத்துல அமைதி காக்க வேண்டும். அது இந்து வாழ்வியல் முறையில ஆண்டாண்டு காலமாக, இன்னைக்கு நேத்து இல்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஸ்தலம். இதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றேன். சென்னையில கமிஷனர் பொங்கல் விழா வைக்கிறான், போலீஸ் ஃபேமிலி வர்றாங்க, அங்க வந்து ஒருத்தர் வழிப்பறி பண்ணிட்டு போறான். நான் ட்வீட் போட்டேன் பாத்தீங்களான்னு. ஏன்பா உலகத்திலேயே பாதுகாப்பான இடம் எதுனா காவல்துறை ஒன்றாக இருக்கக்கூடிய இடம் தான் பாதுகாப்பான இடம். காவல்துறை குடும்பத்தோடு வந்து பொங்கல் விழா கொண்டாடுறாங்க, கமிஷனர் அவர்கள் குடும்பத்தோடு இருக்கார், அங்க வந்து வழிப்பறி பண்ணிட்டு போறான், எட்டு செயின் காணாம போச்சாமா. அதனால என்னத்தை சொல்றதுன்னு, அதனால தமிழகத்துல இன்னைக்கு காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு காவல்துறை ஒருத்தர் ரிசைன் பண்ணாரு பாத்தீங்களா, அண்ணா எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில காவல்துறை நண்பர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு செப்பரேட்டா ஒரு ஃபோர்ஸை இந்தியால தமிழ்நாட்டுல முதல்ல உருவாக்கினா தான் இதற்கு ஒரு வழி கிடைக்கும் போல் தெரிகிறது. ஆனா தமிழ்நாட்டுல முதன் முதலாக கூட்டணி ஆட்சி என்று சொன்னது பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி.
நிறைய டேலண்ட் வரணுங்கண்ணே, நிறைய டேலண்ட் வரணும்ண்ணே கவர்மெண்ட்டுக்குள்ள. எல்லாரும் கவர்மெண்ட்ல இருக்கணும்ண்ணே, நிபுணர்கள் வரணும்ண்ணே. விவசாயத்தை பத்தி ஒரு நிபுணர் வரணும், நீர் மேலாண்மையை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும், இண்டஸ்ட்ரீஸை பத்தி தெரிஞ்சிருக்கக்கூடிய நிபுணர் வரணும். நீங்க கேளுங்க, இந்த நிகழ்வுக்கு போன ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஃபெட்னா கான்ஃபரன்ஸை முதலமைச்சர் அவர்கள் திறந்தாங்க சென்னையில. இப்ப ஏன் திமுக அமைச்சர்கள் வரல? அண்ணாமலை வருகின்றார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த மண்ணை சார்ந்த அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க. அவங்க சொல்ல நானே கண்டுபிடிச்சேன். அது என்ன, நான் நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ஒரு திமுக அமைச்சர் இங்க யார் வந்திருக்கணும்? நான் எப்படி இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வந்திருக்கணும். போன வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும்போது முதலமைச்சர் திறந்து வச்சார். இந்தாண்டு ஏன் நீ அண்ணாமலையை கூப்பிட்டா என்னை கூப்பிடக்கூடாது, நான் வரமாட்டேன். இப்படியெல்லாம் அரசியல் பண்ணா எப்படி நான் தமிழ்நாடு முன்னேறும்? அண்ணாமலையும் வரட்டும், உங்க கருத்தை நீ சொல், நானும் வர்றேன், எங்க கருத்தை நான் சொல்றேன், மக்கள் யாரை ஏத்துக்குவாங்க ஏத்துக்கிட்டோம். இது ஆரோக்கியமான அரசியல். அதை விட்டுட்டு அண்ணாமலை வந்தா என்னை கூப்பிடாதேன்னா இந்த பிற்போக்குத்தனமான அரசியல்ல எப்படி ஒரு மாநிலம் வளரும்? இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா மேடையில எல்லாம் நிப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் எந்தெந்த தலைவர்கள் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் வர சொல்லுங்க ஒரு மேடையில். தமிழ்நாட்டிலே பத்து மேடை போடுவேன், பத்து மேடை போடுவோம், பத்து இடத்துல பேசுவோம். எந்த கேள்விக்கு யாரு வேண்டுமானாலும் பதில் சொல்லுவோம். எக்கனாமிக் பிளான் என்ன, விஷன் என்ன, நீங்க எப்படி தமிழ்நாட்டை கொண்டு போக போறீங்க, ஒரு ஆண்டு இலக்கு என்ன, இரண்டு ஆண்டு என்ன, ஐந்து ஆண்டு என்ன, எல்லாத்தையும் கூப்பிட்டு கேளுங்க. நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா ஒரு நிகழ்வுக்கு வந்தாலே அவங்கள கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னா இவங்க எல்லா டேலண்ட்டையும் எடுத்துட்டு போறாங்களா? இல்லை. அப்ரஹாம் லிங்கன் அண்ணன் முதல் முறையாக அமெரிக்கா ஜனாதிபதி ஆன பொழுது தன் கூட போட்டியிட்டு தோற்றவங்களுக்கு கேபினெட் பொசிஷன் கொடுத்தார். தன் கூட யாரெல்லாம் போட்டியிட்டு தோத்தாங்களோ அவங்கள கூப்பிட்டு பொசிஷன் கொடுத்தார். அதனாலதான் அமெரிக்கா உயர்ந்த நாடு. இங்க வேறொரு அரசியல் கட்சி தலைவர் வந்தாலே நான் வரமாட்டேன்னு சொன்னா இதை விட பிற்போக்குத்தனமான கருத்து எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? திமுக பிறக்கும் முன்பே, திமுக என்கின்ற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறள்ல ஆன்மீக கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கின்றார்கள். ஏன் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க? ஆரிய கைக்கூலி. தந்தை பெரியார் சொன்னது, வள்ளுவன் ஆரிய கைக்கூலி, ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு திணிச்சிருக்காரு, அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள். அதனால வள்ளுவரை பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைன்னா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை இல்லை. அதிலும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை இல்லை. நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினானே, மஞ்சள் கொடி பூசினானே, சிவப்பு கொடி பூசினா உனக்கு என்னையா பிரச்சனை? நீ தான் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்ட, அப்ப நீ சைட்ல போயிரு. நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்ன, சைட்ல போயிரு. இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க, அந்த கலர் பூசிட்டாங்க. ஆனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நாளைக்கு தலையாங்கமா போட்டீங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும்.